போலாமா? அனைவருக்கும் வணக்கம். மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் வணக்கத்திற்குரிய அண்ணன் தளபதி அவர்கள் தமிழ்நாட்டில் ஆட்சி பொறுப்பை ஏற்றபொழுது மிகப்பெரிய ஒரு நிதி நெருக்கடி நிலைமை இருந்தது. அது வெளிப்படையாக சொல்லணும்னா கொரோனா காலம். இந்த கொரோனா காலத்தில் மிகப்பெரிய பொருளாதார தாக்கம் தமிழ்நாட்டில் இருந்தது. ஆகவே ஆட்சி பொறுப்பேற்ற உடனடியாக மகளிருக்கு மகளிர் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை வழங்குவதாக அறிவித்திருந்தது. உடனடியாக வழங்கப்படாததுக்கு ஒரு காரணம் அந்த கொரோனா காலத்தில் ஏற்பட்ட பொருளாதார சரிவை சரி செய்து கொண்டு பிறகு வழங்க வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த காலதாமதம் ஏற்பட்டது என்பதை நான் நினைவுபடுத்த விரும்புகிறேன். அதற்கு பிறகு பொருளாதார சரியெல்லாம் சரி செய்துவிட்டு கடந்த 10 ஆண்டு காலத்தில் ஏற்பட்ட அந்த பொருளாதார தாக்கங்கள் அவற்றையெல்லாம் சரி செய்து நிதி நிலைமையை சீர் செய்து கொண்டு 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி தான் முதன் முதலாக கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தொடங்கி வைத்தார்கள். முதல் முதலாக தொடங்கும்போது 1,06,50,000 மகளிருக்கு முதல் கட்டமாக வழங்கப்பட்டது. அதற்கு பிறகு பல்வேறு இடங்களிலிருந்து மகளிரிடத்திலிருந்து மகளிர் இன்னும் நிறைய மகளிருக்கு வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை அதிகமாக வந்த காரணத்தினால் மீண்டும் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்பட்டு அவைகளெல்லாம் ஆய்வு செய்யப்பட்டு மீண்டும் இரண்டாவது கட்டமாக ஒரு 7,50,000க்கும் மேற்பட்ட மகளிருக்கு வழங்கப்பட்டது. ஆக சரியாக சொல்லணுன்னா 1,13,75,492 மகளிருக்கு அந்த தொகை வழங்கப்பட்டது. இது எதுவரை வழங்கணும்னா நம்ம நவம்பர் மாதம் 2025 வரையில் இந்த தொகை வழங்கப்பட்டு கொண்டிருந்தது. இன்றைய தினம் இன்றைக்கி நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் மேலும் கூடுதலாக ஒரு 17 லட்சம் மகளிருக்கு இன்றைய தினம் இந்த தொகை இன்றைக்கு வழங்கப்பட்டு சென்னையிலே மாபெரும் விழா நடத்தப்பட்டு இன்றைக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு 12/12/2025 முதல் 1,31,00,000 மகளிருக்கு நம்முடைய ஐயா கலைஞர் அவருடைய பெயரால் மகளிர் கலைஞர் டாக்டர் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை வழங்கப்பட இருக்கிறது என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். 2025 நவம்பர் வரையில் எவ்வளோ பணம் கொடுத்துருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சற்றேறக்குறைய 30,838 கோடி ரூபாய் வழங்கப்பட்டு கொண்டிருந்தது. இன்றைக்கி இல்லை, 12க்கு இல்லை, அதாவது நவம்பர் வரையிலும் அந்த தொகை வழங்கப்பட்டு கொண்டிருந்தது என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன்.
அதாவது என்ன ஒரு இதில் ஒரு பெரிய விஷயம்னா, நிதி நெருக்கடி ஒரு புறம், ஒன்றிய பாஜக அரசு தமிழ்நாட்டிற்கு விடுவிக்க வேண்டிய தொகையை விடுவிக்கிறதில்லை. ஒரு புறம் கல்வி துறைக்கு வழங்க வேண்டிய நிதி வழங்கலை, சல்ஜீவன் திட்டத்துக்கு வழங்கப்பட வேண்டிய நிதி வழங்கலை, அப்புறம் பாரத பிரதமருடைய ஆவாஸ் யோஜனா திட்டத்திற்கு வழங்கப்படக்கூடிய அந்த தொகை வழங்கப்படவில்லை, மகாத்மா காந்தி வேலை கிராமப்புற வேலை உறுதியளிப்பு திட்டத்திற்கு வழங்கப்படக்கூடிய தொகை வழங்கப்படலை. இப்படிப்பட்ட நெருக்கடியிலும் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் துணிச்சலாக தைரியமாக இந்த கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய மகளிரை வாழ வைக்க வேண்டும் என்பதற்காக இந்த திட்டத்தை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். குறிப்பாக பெண்கள்லாம் கந்து வட்டி வாங்குவாங்க, எல்லாம் ஊரில் போய் 5 வட்டி 10 வட்டின்னு வாங்கிட்டு இருந்தாங்க. இந்த கந்து வட்டி முறையே ஒழிப்பதற்கு இந்த திட்டம் ஒரு சிறப்பான திட்டமாக அமைஞ்சிருக்கு. இந்த திட்டத்தின் மூலமாக இந்த பணம் வந்து 49% 50% வரை அது குறிப்பாக இந்த தொகை வீட்டு உபயோகத்திற்கு பயன்படுது. குறிப்பாக அரிசி வாங்குறது, அடுத்தது வந்து மளிகை பொருள் வாங்குறதுக்கு, மருந்து வயதானவர்கள் மருந்து வாங்குறதுக்கு, வீட்டில் அன்றாடம் போகிற பெண்கள் டீசல் போடுறதுக்கு, அப்புறம் தங்களுடைய குழந்தைகள் பள்ளியில் படிக்கின்ற குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகம் வாங்குவதற்கு, இதெல்லாம் பயன்படக்கூடிய ஒரு அத்தியாவசிய தேவைக்கு இது பயன்படக்கூடிய ஒரு நிலைமையாக இருக்கிறது என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். குறிப்பாக இந்த திட்டத்தை வந்து சர்வதேச அளவில், தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவில் இல்லை, சர்வதேச அளவில் கூட நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு மிகப்பெரிய பாராட்டுக்களை வழங்கி கொண்டிருக்கிறார் என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதிமுக சட்டமன்றத்தில் பல நாட்கள் சட்டமன்றம் நடக்கும்போதெல்லாம் முதலமைச்சர் அவர்கள் மகளிர் உரிமை தொகை கட்டாயம் தரப்போகிறதில்லை, இது ஒரு ஏமாற்று வேலை, ஒரு நாடகம் என்று பல முறைகள் அவர்கள் சட்டமன்றத்தில் கூச்சல் குழப்பமிட்டு விமர்சித்தார்கள். ஆனால் பார்த்தீங்கன்னா நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அவற்றையெல்லாம் முறியடித்து முதல்ல 1,06,050 கொடுத்தாரு, அப்புறம் 1,13,00,000 14 லட்சம் கொடுத்தாரு. இப்போ இறுதியாக இன்றைய தினம் 1,30,00,000 31 லட்சம் மகளிருக்கு இந்த உரிமை தொகையை வழங்கி சாதனை படைத்திருக்கிறார் என்று தான் சொல்ல வேண்டும், சரித்திரம் படைத்திருக்கிறார் என்று தான் சொல்ல வேண்டும். தேர்தல் நேரத்தில் பார்த்தீங்கன்னா, அதாவது மகாராஷ்டிரா, டெல்லி போன்ற மாநிலங்களில் தேர்தல் நேரத்தில் இந்த மகளிர் உரிமை திட்டத்தை அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அனௌன்ஸ் பண்ணிவிட்டு பிறகு தேர்தலில் வெற்றி பெற்ற பிறகு பார்த்தீங்கன்னா அவர்கள் பயனாளிகளுடைய எண்ணிக்கையை குறைத்து விடுகிறார்கள் பல மாநிலங்களில். ஆனால் நம்முடைய முதலமைச்சர்கள் தேர்தல் நேரத்தில் அறிவித்தார். அறிவித்த உடனே கையெழுத்து போட்டார், ஆட்சி பொறுப்பேற்று கையெழுத்து போட்டார். ஆனால் எந்த பயனாளிகளுடைய எண்ணிக்கையை குறைக்கல. 1,06,50,000 முதல்ல கொடுத்தாரு, அப்புறம் 1,13,75,492 கொடுத்தாரு. இப்போ 1,31,00,000. இப்போ அப்படின்னா என்னென்னா எண்ணிக்கை நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கி இருக்கிற முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். எனவே இந்த மகளிர் உரிமை திட்டம் என்பது தமிழ்நாட்டில் இல்லை, இந்தியாவில் இல்லை, உலகத்திலேயே ஒரு சிறப்பான திட்டம், எல்லோரும் பாராட்டுகின்ற திட்டம், இந்தியாவிற்கு ஒரு ரோல் மாடலான திட்டம். ஏன்னா மாண்பு முதலமைச்சரான தளபதி கொண்டு வந்த திட்டத்தை பார்த்துட்டு அண்டை மாநிலங்களில் கொண்டு சென்று நிறைவேற்றுகின்ற, ஏன் டெல்லியில், கர்நாடகாவில், மற்ற மாநிலங்களெல்லாம் நிறைவேற்றக்கூடிய ஒரு ரோல் மாடல் முதலமைச்சராக இருக்கிறார். மாண்பு முதலமைச்சர் எத்தனையோ திட்டங்களை கொண்டு வந்திருக்கார். அதாவது புதுமை பெண் திட்டம் கொண்டு வந்து நிறைவேற்றியிருக்கிறார், தமிழ் புதல்வன் திட்டம் கொண்டு வந்து நிறைவேற்றியிருக்கிறார், காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றியிருக்கிறார், விடியல் பயண திட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றியிருக்கிறார், தாய்மானவர் திட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றியிருக்கிறார். ஆனால் எல்லா திட்டங்களையும் விட இதுதான் கிராமப்புறத்தில் இந்த திட்டம் வந்த காரணத்தினால் பொருளாதார வளர்ச்சி கிராமத்தில் வெகுவாக உயர்ந்திருக்கிறது. கிராமப்புற வளர்ச்சி என்பது இது நாட்டினுடைய ஒரு மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சியை கொண்டு வரக்கூடிய, இந்தியாவிலேயே இன்னைக்கு தமிழ்நாடு தான் பொருளாதார வளர்ச்சியில் மிகப்பெரிய முன்னணி மாநிலமாக கொண்டு வருவதற்கு இந்த திட்டமும் ஒரு காரணமாக இருக்கிறது. இருக்கிற திட்டங்களிலேயே கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டம்தான் திராவிட மாடல் அரசுக்கு மகுடம் சூட்டுகின்ற திட்டமாக அமைந்திருக்கிறது என்பதை நேரத்தில் தெரிவித்துக்கொண்டு, இந்தியாவில் இருக்கின்ற முதலமைச்சர்களிலே முதுகெலும்புள்ள தைரியமான துணிச்சலாக எதையும் நிறைவேற்றுகின்ற முதலமைச்சர் அண்ணன் தளபதி மு.க. ஸ்டாலின் என்பதை தெரிவித்துள்ளேன். நன்றி, வணக்கம்.